இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை ஆற்றிருக்கின்றார். அதாவது நோர்வேயிலும் அயர்லாந்திலும் இருக்கிற தனது தூதுவர்களை திருப்பி அழைத்திருக்கின்றது. இந்த நாடுகள் பயங்கரவாதத்துக்கு ஊக்குவிப்பதாக கூறியிருக்கின்றது. அதே சமயம் இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இது வந்து ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் கிடைத்த வெற்றி என்று. இப்ப இஸ்ரேல் கூறுகின்றது இது பயங்கரவாதத்துக்கு கிடைத்த வெற்றி அல்லது பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதாக அமையும் என்று. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இதில் யார் பயங்கரவாதிகள் என்பதுதான் இங்குள்ள பிரச்சனை. இது மேற்குலகத்தின் ஆஹ் ஒரு அவர்களின் இந்த ஜனநாயக முகமூடிகளை தொடர்ந்தும் தக்க வைக்க முடிய ஏதோ ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கள் அவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் ஐசிசியும் இது தொடர்பான அறிக்கை, அதாவது அரெஸ்ட் வாரண்ட் அரெஸ்ட் வாரண்ட் தொடர்பான தகவலை வெளியிட்டிருந்தது. ஐசிசி ரஷ்யா மீதான பிடிபிராந்தை கொண்டு வரும் போது அதனை வரவேற்கின்றீர்கள், இஸ்ரேல் மீதான பிடிபிராந்தை கொண்டு வரும் போது அதன் மீது தடையை கொண்டு வருகிறீர்கள் என்றால் அந்த அமைப்புகளை யார் யாருக்காக எதற்காக உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது என்று. நோர்வே இந்த அமைதி முயற்சிகளில் ஈடுபட்டதால் அவர்கள் ஒன்றை கூறியிருக்கிறார்கள், அதாவது இரண்டு நாடுகள் என்ற தீர்வே ஒரே ஒரு தீர்வு தமக்கு தெரிந்ததாகத்தான் நோர்வே கூறியிருக்கின்றது. இதே நோர்வே தான் தமிழீழத்திலும் பேச்சுக்களுக்கு இரண்டு நாடுகள் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் பேச்சை ஒழுங்கு செய்திருந்தார்கள். ஈரான் அதிபர் கொல்லப்பட்டவுடன் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை மிக மிக பதட்டமாக இருந்ததாகவும் அமெரிக்க அதிகாரிகள் இரவு முழுவதும் அந்த அந்த செய்தி தொடர்பான இதில் தான் ஆவலாக இருந்ததாகவும், ஏனென்றால் மூன்றாவது உலக போர் ஒன்று ஆரம்பமாகி விடுமோ என்ற அச்சத்தில் இருந்ததாகவும் தான் கூறியிருக்கிறார்கள். இங்குள்ளவர்களுக்கு சில பல பிரச்சனை வரும். அயர்லாந்துக்கும் பிரித்தானியாவுக்கும் பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் அயர்லாந்து பிரெக்சிட் கூட அயர்லாந்து இயூடன் தான் நிற்கின்றது. அப்ப அயர்லாந்துடன் போய் கதைச்சால் பிரித்தானியா கோபம் வந்து வந்து விடும் என்று கூட நினைப்பார்கள். அதையெல்லாம் கடந்து நீங்கள் பணியாற்றினால் இவ்வாறான அங்கீகாரத்துக்குரிய ஒரு ஏது நிலையை நாங்கள் எட்ட முடியும்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் தராயானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், அந்த போரினால் ஏற்படுகின்ற விளைவுகள் தொடர்பாக பார்ப்போம். கடந்த நிகழ்ச்சியிலும் கூட பார்த்திருந்தோம் எவ்வாறு ஐநாவுடைய அமர்வின் பொழுது நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் பலஸ்தீனியம் ஒரு அங்கத்துவம் கொடுக்க வேண்டும் ஐநாவில் என்ற விடயத்தை கூறு பேசியிருந்தோம். அதற்கு அமெரிக்கா தான் கடும் எதிர்ப்பை தெரிவித்ததே தவிர நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஆதரவு வழங்கியிருக்கின்ற இந்த நேரத்தில் நாடுகளிடையே சில மாற்றங்கள் வந்து கொண்டிருப்பதை தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று பிரித்தானிய நேரம் காலை எட்டு மணி அளவில் நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் மத்திய கிழக்கின் அமைதிக்காக அடுத்த வாரம் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க போ அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப் போவதாக கூறியிருக்கின்றார்கள். இது இந்த உலக பரப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு செய்தியாக நீங்கள் பார்க்கிறீர்களா? இது என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உண்மைதான். ஆஹ் முதலில் வந்து அதாவது நோர்வேயும் அயர்லாண்டும் அறிவித்த, அதாவது இரண்டு நாடுகள் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் பலஸ்தீனத்தை அங்கீகரித்திருந்தன. அது அங்கீகரித்த பின்னர் ஸ்பெயின் வந்து தனது அங்கீகாரத்தை வெளியிட்டிருக்கின்றது. ஆஹ் ஸ்பெயினின் நாடாளுமன்றம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது வருகிற மாத வருகிற கிழமை கூடி இதற்கான அங்கீகாரத்தை உத்தியோகபூர்வமாக வழங்கும் என்று சொல்லியும், நோர்வே தனது அங்கீ அங்கீகாரத்தை தான் அங்கீகரித்து விட்டதாகவும், இது வந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை அதாவது இருபத்தி எட்டாம் நாளிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இப்ப பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அதாவது நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஏற்கனவே இந்த தீர்மா ஐக்கிய நாடுகள் சபையில் நிரந்தர உறுப்புரிமைக்காக ஆதரவு வழங்கி இருக்கின்ற நிலையில் அதனை கூட அவர்கள் அந்த நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளின் ஒரு அங்கீகாரமாகத்தான் பார்க்கிறார்கள். இப்ப நோர்வேயை பொறுத்தவரையில் ஒன்றை கூறுகிறார்கள், நோர்வேக்கு இதில் அதிக அளவிலான பங்குண்டு என்று. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு Oslo agreement accord Oslo accord என்றதை நோர்வே தான் கொண்டு வந்திருந்தது. அப்போது அது பிஎல்ஏயையும் ஒரு பலஸ்தீனத்தின் பிரதிநிதிகளாக அங்கீகரித்திருந்தார்கள். அப்ப நோர்வே வந்து இதில் முக்கிய பங்கு நோர்வேக்கு இருக்கு என்பதால் நோர்வே இதை இதை இனிஷியேட் பண்ணியதாக கூறுகிறார்கள். இப்ப நோர்வேயை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெல்ஜியம், மோல்டா, ஸ்லோவேனியா போன்ற நாடுகள் தமது அங்கீகாரத்தை விரைவில் வெளிவிடலாம் வெளியிடலாம் என்று கூறப்படுகின்றது. இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தை நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகளில் எட்டு நாடுகள் ஏற்கனவே அங்கீகரித்திருக்கின்றன. உதாரணமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் போலந்து, பல்கேரியா, ரொமேனியா, ஹங்கேரி, செக் குடியரசு, ஸ்லோவாக்கியா, ஸ்வீடன், சைப்ரஸ். இதில் ஸ்வீடன் தான் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அங்கீகரித்ததை தவிர ஏனைய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே அந்த அங்கீகாரத்தை வழங்கி இருக்கின்றன. இது இந்த நிலைமையில் இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை ஆற்றிருக்கின்றார். அதாவது நோர்வேயிலும் அயர்லாந்திலும் இருக்கிற தனது தூதுவர்களை திருப்பி அழைத்திருக்கின்றது. இந்த நாடுகள் பயங்கரவாதத்துக்கு ஊக்குவிப்பதாக கூறியிருக்கின்றது. அதே சமயம் இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இது வந்து ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் கிடைத்த வெற்றி என்று. அவர் பேசி கொண்டிருக்கின்ற பேசி பேசி முடித்த ஒரு சில நிமிடங்களில் ஸ்பெயின் வந்து தனது அங்கீகாரத்தை வெளியிட்டிருந்ததாக அல் ஜசீரா ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. இப்ப பலஸ்தீனத்தை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான திருப்பமாகத்தான் இருக்கின்றது. அதனைத்தான் அயர்லாந்தின் பிரதமர் ஹரி சைமன் ஹரிசன் கூறியிருக்கின்றார். அது அயர்லாந்துக்கும் ஒரு முக்கியமானது, அதே சமயம் பாலஸ்தீனத்துக்கும் இது ஒரு முக்கியமானது தருணம் என்றுதான் அவர் அதனை கூறியிருக்கின்றார்.
இந்த முடிவு உலகத்தில் இருக்கின்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஒரு சக்தியை கொடுப்பதாக, அதாவது நீங்கள் பயங்கரவாதத்தினூடாக சில விடயங்களை சாதிக்கலாம் என்று இஸ்ரேல் கொக்கரிக்கின்றது. இதைத்தான் நாடுகள் கூறிக்கொண்டு வந்திருந்தாலும் இஸ்ரேலினுடைய நடத்தை, அவர்கள் தொடர்ச்சியாக அந்த இன அழிப்பை நடத்தியதின் ஒரு வெளிப்பாடாகத்தான் இவ்வாறான ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இதனால் ஒரு உலகப் பரப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு நிலைமை ஏற்படும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். உலக பரப்பில் அடிக்கடி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருப்பதுண்டு. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிரிக்க நாடுகளிலோ ஆசிய நாடுகளிலோ ஆஹ் அரபு நாடுகளிலோ பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன அவ்வப்போது. அதன் அதே ஒரு ஒரு அங்கமாகத்தான் இதனை பார்க்கலாம். இப்ப இஸ்ரேல் கூறுகின்றது இது பயங்கரவாதத்துக்கு கிடைத்த வெற்றி அல்லது பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதாக அமையும் என்று. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இதில் யார் பயங்கரவாதிகள் என்பதுதான் இங்குள்ள பிரச்சனை. என்னவென்று சொன்னால் ஹமாஸ் தாக்குதலில் இறந்தவர்கள் ஆயிரத்தி இருநூறு பேராக இருந்தாலும் இஸ்ரேலின் தாக்குதலில் இறந்தவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு பேரை தாண்டி இருக்கின்றது. அங்கு அங்கு அதாவது மனிதாபிமான பணிகள் அனைத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன அல்லது அதை வேண்டுமென்றே தடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆஹ் அது இதில் நாங்கள் சொல் சொல்வதற்கில்லை, ஏனென்றால் எல்லாம் எல்லோரும் அதை லைவாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இஸ்ரேலுடைய கொடூர தாக்கத்தின் விளைவாகத்தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்று நீங்கள் நம்புகிறார்கள். வழமையாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு சில நாட்களில் தாக்குதலை நடத்துவார்கள், கொன்று குவிப்பார்கள், அதை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் இப்ப கிட்டத்தட்ட ஏழு மாதங்களுக்கு மேலே தொடர் தாக்குதல் நடத்தியார், குறிப்பாக குழந்தைகள். அயர்லாந்துடைய பிரதமர் பேசும் பொழுது ஒரு விடயத்தை கூறியிருந்தார். பிள்ளைகள் தூக்கத்துக்கு செல்லும் பொழுது பசியோடு தூக்கத்துக்கு செல்வார்கள், அடுத்த நாள் எழும்பும் பொழுது சாப்பாடு இருக்குமா இல்லையா, உயிரோடு இருப்போமா இல்லையா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு இந்த நிலைமையை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் என்று அவர் அதை சுட்டி காட்டியிருந்தார். இவை ஒரு முக்கியமான காரணமா இவர்கள் இந்த பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு.
உண்மைதான். என்னென்று சொன்னால் நாங்கள் ஐஎல்சி தமிழில் கூட பல தடவைகள் பேசி இருக்கின்றோம் ஐஎல்சி வானொலியில். என்னென்று சொன்னால் அதாவது அவர்கள் எந்த விதமான இவர்களின் அழுத்தங்களையும் அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள். அதிலிருந்து அவர்கள் இவர்களுக்கு அடிபணிந்து போகவில்லை. தமது எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் அதனை தாங்கி நிற்கக்கூடிய சக்தியாக இருந்தது. பட்டினி கிடந்தாலும் அவர்கள் அந்த நாட்டை விட்டு ஓடவும் இல்லை. அந்த நாட்டு அந்த அதற்குள்ளேயே இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து இருந்தார்களே தவிர அவர்கள் அதற்காக ஹமாஸை கூட குறை கூறவில்லை. ஹமாஸும் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் எத்தனையோ தடவைகள் பேச்சுவார்த்தைகள் என்று வந்த போது தங்கள் நிலையிலிருந்து இறங்கவில்லை. அப்ப ஆஹ் அதாவது சரணடைவு என்ற பேச்சுக்கு இடமில்லை என்பது அவர்களுக்கு தெளிவானது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவான மக்கள் நீங்கள் கூறியது போல பட்டினியாக கிடந்தாலும், குடிக்க தண்ணீர் இல்லாமல் இருந்தாலும், கடல் நீரை குடித்தாலும் அவர்கள் இந்த இஸ்ரேல் அதாவது எத்தனையோ ஆயிரம் தொன்னை அங்கு தொன் வெடிகுண்டுகளை வீசினாலும் அவர்கள் மீண்டும் எழுந்து நின்றார்கள் அதற்குள். அது ஹமாஸ் ஹமாஸின் தலைவரை நீங்கள் பார்க்கலாம், இஸ்மாயில், அவர் இரண்டு மூன்று புதல்வர்கள் ஒன்றாக கொண்டார்கள், படுகொலை செய்தார்கள். அப்படி இருந்த போதும் அவர் தாங்கள் எந்தவித தங் விட்டுக் கொடுப்புக்குமோ இதுக்கும் போகவில்லை. ரஷ்யாவும் இதனை ஒன்றைத்தான் கூறியது. இந்த போரின் முடிவு என்னவென்று சொன்னால் இரண்டு தேசங்கள், அதாவது பல சுதந்திர பலஸ்தீன தேசம் மலரும் என்று கூறிவிட்டு போய்விட்டார்கள் அவர்கள். அப்ப அதுவரையிலும் அவர்கள் நின்று பிடித்ததும் இவர்களால் ஒரு இதற்கு மேலும் இதனை கொண்டு நடத்த முடியாததும், அதாவது உலக அரங்கில் வந்து அமெரிக்கா தனது பிடியை இழந்து வருவது இஸ்ரேலின் பிரச்சனையால். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் அறிக்கையின் அடிப்படையில் அடிப்படையில் இதுவரையில் முப்பத்தைந்து வீதமான ஹமாஸ் படையினர் தான் கொல்லப்பட்டதாக கூட கூறுகிறார்கள். அப்ப இந்த போர் முப்பத்தைந்து வீதம் என்று சொன்னால் இந்த போர் இன்னும் நீடிக்கும், இன்னும் மனித பேரவலங்களை ஏற்படுத்தும். இது மேற்குலகத்தின் ஆஹ் ஒரு அவர்களின் இந்த ஜனநாயக முகமூடிகளை தொடர்ந்தும் தக்க வைக்க முடிய ஏதோ ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கள் அவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் ஐசிசியும் இது தொடர்பான அறிக்கை, அதாவது அரெஸ்ட் வாரண்ட் அரெஸ்ட் வாரண்ட் தொடர்பான தகவலை வெளியிட்டிருந்தது. இப்ப நீங்கள் கேட்டது போல ஒரு மாற்றத்தை தான் நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். அந்த மாற்றம் வந்து ஒரு அழுத்தத்தினூடாக கொண்டு வரப்பட்டதே தவிர அவர்கள் கெஞ்சி பெற்றது கேட்டது பெற்றதும் இல்லை, இறங்கி பெற்றதும் இல்லை.
உண்மைதான். ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பெஞ்சமின் நெட்டன்யாஹு அவர்களுக்கும் அவருடைய அமைச்சரவையில் ஒருவரையும் பிடியாணை கொடுத்திருக்கின்ற இந்த இந்த நேரத்தில் அமெரிக்கா உடனடியாக கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இப்பொழுது இந்த மூன்று நாடுகள் இன்று உத்தியோகபூர்வமாக பலஸ்தீனியத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். எவ்வாறு இதை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளப் போகின்றது? அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இது என்ன விதமான ஒரு மாற்றங்களை ஏனைய அங்கத்துவ நாடுகள், ஐநாவில் இருக்கின்ற நீங்கள் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளை பற்றி கூறினீர்கள், நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஆதரவாக வாக்களித்தது, அமெரிக்கா வீட்டோ பண்ணின என்ற விடயங்களை கூறும் பொழுது அமெரிக்காவுக்கு இது என்ன செய்தியை கொண்டு செல்ல போகின்றது?
ஓ அமெரிக்கா தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தின் மத்தியில் தான் இருக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது அமெரிக்கா அதனை வீட்டோ பண்ணலாம். அவர்கள் இப்ப நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஆதரவு கொடுத்திருந்தாலும் கூட அமெரிக்கா அதனை வீட்டோ பண்ணியிருந்தது. ஆனால் இப்ப இருக்கிற நிலைமையில் அமெரிக்காவால் எது, அதாவது நிலைமை கைமீறி விட்டு போய்விட்டதாகத்தான் தெரிகின்றது.
ஆனால் இவர்கள் சுயாதீனமாக முடிவெடுப்பதை அமெரிக்கா எந்த விதத்திலும் தடுக்க முடியாது இல்லையா?
உண்மைதான், இவர்கள் இந்த நாடுகள் சுயாதீனமாக முடிவெடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. இப்ப ஐரோப்பிய நாடுகளிலும் பல ஆப்பிரிக்க ஆசிய நாடுகளிலும் இருந்து இந்த இதற்கான அங்கீகாரங்கள் வெளிவருமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபை ஏதாவது ஒரு விதத்தில் அதனை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தான் போவார்கள். ஆஹ் அதாவது அந்த இரண்டு போர்கள், இப்ப உக்ரைன் போரும் பாலஸ்தீன போரும், இரண்டையும் அவர்கள் வேறு வேறு விதமாக பார்க்க முடியாத ஒன்று ஒரு ஒரு கட்டத்துக்குள் தான் வந்து வந்து நிற்கிறார்கள். இப்ப இஸ்ரேல் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாலும் அமெரிக்கா ஏதோ ஒரு விதத்தில் இஸ்ரேல் மீதான ஒரு அழுத்தத்தை, இப்ப அமெரிக்கா இஸ்ரேலை சமாதானப்படுத்துவதற்காக ஐசிசி மீது கூட தடையை கொண்டு வருவது குறித்து அமெரிக்கா ஆலோசித்து வருகின்றது. ஆனால் அது அவர்களினால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அதாவது நீங்கள் உருவாக்கிய உங்கள் சட்ட விதிகளை நீங்களே மதிக்காது விட்டால் அதை மற்றவர்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதைத்தான் ரஷ்ய தூதுவர், அமெரிக்காவுக்கான ரஷ்ய தூதுவர் ஒன்றை கூறியிருந்தார். அதாவது ஐசிசி ரஷ்யா மீதான பிடிவிராந்தை கொண்டு வரும் போது அதனை வரவேற்கின்றீர்கள், இஸ்ரேல் மீதான பிடிவிராந்தை கொண்டு வரும் போது அதன் மீது தடையை கொண்டு வருகிறீர்கள் என்றால் அந்த அமைப்புகளை யார் யாருக்காக எதற்காக உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது என்று. அப்ப இதிலிருந்து இனிமேல் ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் இதிலிருந்து விலத்த வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இப்போதைய இந்த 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 நாடுகளின் அங்கீகாரத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்ப வியட்நாமில் இருந்த ஒரு மாற்றம், அதாவது வியட்நாம் இப்போது திருப்பி ரஷ்யாவின் பக்கம் சாய சாயக்கூடிய நிலை. இது தொடர்பாக ஜப்பான் ஒன்றை கூறியிருக்கின்ற ஜப்பான் ஊடகம், அதாவது ரஷ்யாவின் கை ஓங்கி வருகின்றது, ரஷ்யா வின் பண்ணும் என்ற நிலையில் வியட்நாம் வேலி ஏழை வேலைக்கா ரஷ்யாவுடன் சேர்வதற்கான முடிவை எடுத்து விட்டது என்று சொல்லி. அப்ப உலகில் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்களில் இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஒன்றை இன்னொரு ஊடகவியலாளர் ஒன்றை கூறுகிறார், தற்போது அமெரிக்காவுக்கு தலைவலியாக இருப்பது இஸ்ரேல் தான் என்று. ஏனென்று சொன்னால் ஆஹ் நேட்டோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேல் ஒரு பாரமாக இருப்பதாக. என்றால் முன்னர் இஸ்ரேலை வைத்துக் கொண்டு அவர்களால் பல விடயங்களை சாதிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போது இஸ்ரேலுக்கு அங்கு இஸ்ரேலால் அங்கு எதுவும் முடியாத நிலை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஈரானில் ஈரானில் கொல்லப்பட்ட அரசு தலைவர் என்ற அந்த மரணம் வந்து அந்த ஈரா ஈரான் மக்களையும் அரபு உலகத்தையும் ஒருங்கிணைத்திருக்கின்றது. மேலும் அங்கு ஒரு பிளவுகள் ஏற்படவில்லை. இந்த அந்த மரண ஊர்வல ஊர்வலத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெருமளவான தலைவர்கள், இப்ப ஹமாஸின் தலைவரும் அங்குதான் நிற்கிறார், ஹிஸ்புல்லாவின் தலைவரும் அங்குதான் நிற்கின்றார். அரபுலகம் எல்லாம் ஒரு அணிதிரண்டு அது ஈராக் ஈரானுக்குள் இருந்த பிளவுபட்ட மக்களையும் ஒருங்கிணைத்திருக்கின்றது. இப்ப இதில் நோர்வே தான் இதை இந்த இந்த பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரத்தை கொண்டு வந்தது. அதாவது இது தற்போதைய இந்த ஈரான் நெருக்கடியும் இந்த பாலஸ்தீன அங்கீகாரத்தை அவசர அவசரமாக கொண்டு வருவதற்குரிய ஒரு காரணமாக இருக்கின்றது. ஏனென்றால் முஸ்லீம் நாடுகளை தணிப்பதற்கான ஒரு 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 உபாயமாகவும் இதை கையாள்கிறார்கள். இப்ப நோர்வே இந்த அமைதி முயற்சிகளில் ஈடுபட்டதால் அவர்கள் ஒன்றை கூறியிருக்கிறார்கள். அதாவது இரண்டு நாடுகள் என்ற தீர்வே ஒரே ஒரு தீர்வு தமக்கு தெரிந்ததாகத்தான் நோர்வே கூறியிருக்கின்றது. இதே நோர்வே தான் தமிழீழத்திலும் பேச்சுக்களுக்கு இரண்டு நாடுகள் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் பேச்சை ஒழுங்கு செய்திருந்தார்கள். இரு தேசங்கள் என்ற அடிப்படையில் அதற்குரிய அங்கி விடுதலை புலிகளுக்கு அதற்குரிய அங்கீகாரத்தை கொடுத்துத்தான் அந்த பே அந்த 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 தீர் அந்த பேச்சுக்களை அமைதி பேச்சுக்களை நோர்வே முன்னெடுத்திருந்தது. அது பிராந்திய வல்லரசாலும் ஆஹ் உலக வல்லரசாலும் முறியடிக்கப்பட்டாலும் இன்னும் இப்போது நோர்வேக்கு அந்த கடமை இருக்கின்றது. இப்ப நோர்வே அவர்கள் அங்கீகரிக்காவிட்டாலும் நோர்வே இதனை, அதாவது இப்ப பலஸ்தீனத்தை அங்கீகரித்தது போல, இப்ப பலஸ்தீனத்தை அமெரிக்கா அங்கீகரிக்கவில்லை, ஆனால் நோர்வே அங்கீகரித்திருக்கின்றது. ஆஹ் சில ஐரோப்பிய நாடுகள் அங்கீகரிக்கின்றது அங்கீகரித்திருக்கின்றது. இப்ப அரபு நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எரித்ரியா அங்கீகரித்திருக்கின்றது, கமரூன் அங்கீகரித்திருக்கின்றது. இப்ப இதே போன்று தமிழீழத்தை அங்கீகரிப்பார்களா ஒன்றொரு கேள்வி எங்களிடம் இருக்கின்றது.
அந்த கேள்வியை நான் உங்களிடம் கேட்பதற்கு முன்னதாக இப்ப நீங்கள் கூறின இந்த விடயங்கள், அதாவது பெஞ்சமின் நெட்டன்யாவுக்கு பிடியாணை, அந்த ஐசிசி அந்த அமைப்பு இல்லாமல் ஒழிக்க வேண்டும் என்ற கருத்து கூட இப்பொழுது பேசுகிறேன் என்றால் அவர்களுக்கு எதிராக செயற்படுகின்றபடியால் நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்தது போல் இந்த சர்வதேச நாடுகளினால் உருவாக்கப்பட்ட, குறிப்பாக அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் யாவுமே அவர்களுக்கு ஒரு கவசமாகத்தான் அது இதுவரையில் இருந்து வந்திருந்தது. தாங்கள் எல்லாவற்றையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்றதை இதை இப்பொழுது உலக நாடுகள் பல புரிந்து விட்டது. அதனால் தான் சுயாதீனமாக தாங்கள் தாங்கள் முடிவெடுக்கின்ற நிலைமையை ஏற்ற ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது என்பதை இந்த சம்பவங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய இந்த போக்கு, கடந்த வாரம் நாங்கள் பேசியிருந்தோம், ரஷ்யாவும் சீனாவும் எவ்வாறு கைகோத்து சரியான ஒரு திட்டத்தோடு நகர்கிறார்கள் என்றால் இது அமெரிக்காவுக்கு எவ்வளவு பின்னடைவை ஏற்படுத்தும். அமெரிக்காவை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு பெரிய ஒரு வல்லரசு, அவர்கள் எவ்வளவு செய்தாலும் அவர்களிடம்தான் போய் கையேந்தி நிற்க வேண்டுமா?
அது அந்த நிலைமை இனிமேல் இல்லை என்பது இப்போது தெளிவாக தெரிகின்றது. அதாவது உக்ரைன் போர் ஆரம்பித்ததிலிருந்து அடுத்ததாக பாலஸ்தீன இஸ்ரேல் போர் ஆரம்பமாகியதிலிருந்து அதன் பிறகு ஈரான் இஸ்ரேலை தாக்கியதிலிருந்து இப்போது அந்த நிலைமை மாறிவிட்டது. மெல்ல மெல்ல அதாவது அமெரிக்காவின் அந்த ஒரு முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்குக்குள் அடிமைப்பட்டு அல்லது மிகவும் மிக பெரும் துன்பங்களை அனுபவித்த இனங்களுக்கான ஒரு விடிவு காலமாகத்தான் இதை பார்க்கலாம். அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டது இப்போது பாலஸ்தீனம் ஒன்றுதான். முதல் முதலில் பாலஸ்தீனம் சரியாக பயன்படுத்தி இருக்கின்றது. அதனை ஏனைய இனங்களும் பயன்படுத்துமாக இருந்தால் அது நன்றாக இருக்கும். இப்ப உதாரணமாக நீங்கள் கூறியது போல எல்லா அமைப்புகளையும் தங்களுக்காக உருவாக்கி வைத்தார்கள். அவர்களின் தலைநகரங்களில் தான் அதன் அதன் செயலகங்களும் இருக்கின்றன. எனவேதான் அவற்றை அவற்றை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ ஒரு பேச்சுக்கு எழுந்திருக்கின்றது, ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தை மாஸ்கோவுக்கு அல்லது பீஜிங்குக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி.
இப்ப இவ்வாறான இந்த நெருக்கடிகள் அவர்களுக்கு வரும்போது அவர்கள் தாங்கள் நிலையிலிருந்து இறங்கி வர வேண்டிய ஒரு நிலை நிர்பந்தம் ஒன்று ஏற்படும் நிச்சயமாக. இப்ப பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொலிட்டிகோ ஒன்றை கூறியிருந்தது, அமெரிக்கா அதாவது ஈரான் அதிபர் கொல்லப்பட்டவுடன் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை மிக மிக பதட்டமாக இருந்ததாகவும் அமெரிக்க அதிகாரிகள் இரவு முழுவதும் அந்த அந்த செய்தி தொடர்பான இதில் தான் ஆவலாக இருந்ததாகவும், ஏனென்றால் மூன்றாவது உலக போர் ஒன்று ஆரம்பமாகி விடுமோ என்ற அச்சத்தில் இருந்ததாகவும் தான் கூறியிருக்கிறார்கள். இப்ப அவர்களுக்கு அவர்களுக்கு பதற்றப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது. இப்போது கூட ரஷ்யா அண்மையில் ஏவிய ஏவுகணை ஒன்று அமெரிக்கா இப்போது கூறியிருக்கின்றது, அது தங்கள் சேட்டலைட்டுகளை தாக்கி அளிக்கிறதுக்காக விண்வெளியில் ரஷ்யா கொண்டு சென்று நிறுத்தியதாக கூறியிருக்கின்றது. இப்ப நீங்கள் இத பார்த்தீங்கன்னு சொன்னால் படைபலத்தில் வந்து இப்போது அமெரிக்காவின் படைபலத்தை மிஞ்சிய அளவுக்கு சீனாவோ ரஷ்யாவோ ஈரானோ இந்த வளர்ந்ததும் வந்து நீண்டகால இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது மத்திய கிழக்கில்.
வேடிக்கை என்னவென்றால் இந்த அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் செய்தி பல ஊடகங்களில் நேரடியாக ஒளிபரப்பினார்கள். பிபிசியில் அது தொடர்பாக இது கூறுகிறது எவ்வாறு அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றதை தெளிவாக காட்டுகிறது. இன்னொரு விடயத்தை நீங்கள் இப்போ கூறினீர்கள், அதாவது அவர்களுடைய செய்தியில் பார்க்கும் பொழுது ரஷ்யா சேட்டலைட் அங்கேதான் அந்த போர் நடப்பதற்கான ஆயத்தங்கள் ஏற்கனவே ரஷ்யா அனுப்பிவிட்டது என்று கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் அமெரிக்காவும் இது தொடர்பாக ஏதாவது நகர்வுகளை மேற்கொள்ள போகிறார்களா?
ஓ ஸ்பேஸ் லேசர், இப்ப ஈராண்ட அதிபர் கூட ஸ்பேஸ் லேசர் தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். அப்ப இப்போ அத அந்த அந்த அதாவது அங்கிருந்து ஒரு போர் ஒன்றுக்கான ஆயத்தங்கள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு போர். ஏனென்றால் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், பிரான்ஸ் படையினரை அனுப்ப போவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதன் தாக்கம் என்பது பிரான்சையும் தாண்டி உலக அளவில் இருக்கும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார். தாங்கள் எந்த ஒரு எந்த ஒரு சவாலுக்கும் தாங்கள் ரெடி என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப இன்று அதாவது இந்த செவ்வாய் புதன்கிழமையும் ரஷ்யா மீண்டும் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் ட்ரைனிங்கை மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது என்ற என்று சொன்னால் அவர்கள், நான் நினைக்கிறேன் அந்த வெப்பன்ஸ் தான் வேறு நாடுகளுக்கு அடிக்கும் போது பயன்படுத்த போகிறார்கள் போல் தெரிகின்றது. அப்ப ஆஹ் அப்ப இந்த நிலையில் வந்து ஸ்பேஸ் அதாவது விண்வெளி போர் வந்து மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் போர் ஒன்று ஆரம்பித்து விட்டால் இவர்கள் ஏனைய நாடுகளின் சேட்டலைட்டுகளை சுற்றி வீழ்த்துவது அல்லது அடித்த அடிப்பதற்குரிய முறைமையைத்தான் முதலில் கையாள்வார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் ரஷ்யாவின் இந்த செய்மதி கடந்த பதினேழாம் தேதி அனுப்பப்பட்டதாக கூறுகிறார்கள்.
நிச்சயமாக உம் இந்த செய்மதிகளின் ஊடாகத்தானே பல விடயங்களை நகர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. செய்மதிகளை தகர்த்து விட்டால் இவர்களுடைய நகர்வுகளை அடையாளம் காணுவது மிகவும் கடினமாக இருக்க போகின்றது இல்லை?
உண்மைதான். அப்ப அதனைத்தான் செய்ய போகிறார்கள் என்று. ஆனால் அமெரிக்காவும் அதை அதனை எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கின்றது. இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே ஒரு திட்டத்தை போட்டிருந்தார்கள். அதாவது சீனாவிலும் ரஷ்யாவிலும் இருக்கின்ற ஆயிரத்தி இருநூறு நகரங்களை அணுக்குண்டுகள் போட்டு அழிப்பதென்று. கிட்டத்தட்ட அப்போது எஸ்டிமேட் பண்ணியிருந்தார்கள் அறுநூறு மில்லியன் மக்கள் இறந்திருப்பார்கள் என்று சொல்லி. இந்த அவ்வாறான ஒரு திட்டம் கூட அவர்களிடம் இருந்தது. இப்ப ஆஹ் அதனை அதனை அதை விட மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போராகத்தான் இருக்கும் இந்த போர் வந்து மேலும் விரிவடைந்தார்.
நோர்வே தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது தமிழர் தொடர்பாக கூறியிருந்தீர்கள். பலஸ்தீனத்தை உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கின்ற செய்தியை வெளிப்படுத்தும் பொழுது அயர்லாண்டினுடைய பிரதமர் கூறினார், ஒரு இனம் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கு அதற்கான சரியான பாதையில் போகும் பொழுது நாங்கள் அதற்கான சரியான வழிகளை கண்டுபிடித்து அதை ஆதரிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார் இந்த பாலஸ்தீனத்தினுடைய அங்கீகாரம் தொடர்பாக கூறும் பொழுது. இனி நோர்வேயும் கூறியிருக்கின்றது. நோர்வே உங்களுக்கு தெரியும், எங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையில் விடுதலை புலிகள் போராடிய காலங்களில் அவர்கள்தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அவர்களும் ஒஸ்லோ ஒரு எக்கோடண்டை கொண்டு வந்தார்கள். ஆனால் எல்லாமே இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பலஸ்தீனத்தை உத்தியோகபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கின்ற இந்த நேரத்தில் இது எவ்வளவு நம்பிக்கையை தருகின்றது? இலங்கை தீவிலும் இரண்டு தேசமாக இந்த செய்தியின் ஊடாக வெளிப்படுத்தி தமிழ் மக்களும் தங்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? நேரமா இது?
உண்மைதான், அதற்குரிய நேரம்தான். ஏனென்றால் ஒஸ்லோ நோர்வே வந்து ஒரு ஒரு உடன்பாடுகளை மேற்கொள்ளும் போது அவர்கள் அதனை கிடப்பில் போட்டாலும் தங்களுக்கு சரியான நேரம் வரும்போது மீண்டும் அதனை தூக்குவார்கள். எனவேதான் அவர்கள் அவ்வாறு எழுதி எழுதி வைப்பது ஒவ்வொரு நாடுகளிலும் தங்களுக்கு தேவை என்றும் போது அதை தூக்குவார்கள். ஆனால் நீங்கள் பாலஸ்தீனத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அதுக்காக எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள், எவ்வளவு இழத்திருக்கிறார்கள், எவ்வளவுத்தை செய்திருக்கிறார்கள். நாங்கள் சும்மா இருந்து கொண்டு நோர்வே கொண்டு வந்து தரும் என்று கூற முடியாது. அதான் அந்த ஒரு பிரச்சனை. அடுத்ததாக அதற்குரிய சூழ்நிலை, நீங்கள் ஆயுத போராட்டத்தை மேற்கொள்ளாது விட்டாலும் ஜனநாயக வழியிலாவது அதற்குரிய சூழலை உருவாக்க வேண்டும். அதாவது இப்ப நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகள்ல நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. எரித்திரியா கூட அங்கீகரித்திருக்கின்றது பலஸ்தீனத்தை. இப்ப எரித்திரியாவுக்கும் எங்களுக்கும் இடையிலான நெருக்கமான உறவுகள் முன்பு இருந்தன. அதெல்லாம் இப்போது எங்கு போனது என்று தெரியவில்லை. அயர்லாந்து அயர்லாந்து வந்து இப்போது அங்கீகரித்திருக்கிறது. இந்த இந்த அயர்லாண்டில் தான் சமாதான காலத்தில் தமிழீழ காவல்துறைக்கு பயிற்சி கொடுத்தது அங்குதான் அங்குதான் பயிற்சி அளி எடுத்திருந்தார். அவ்வாறு அதாவது ஒரு ஒரு தேசமாக கருதித்தான் பயிற்சியை கொடுத்திருந்தார்கள்.
அன்று நான் கதைக்கும் போது அப்போது இந்த இந்த ஈரான் அதிபர் கொல்லப்பட்ட போது ஒரு ஒரு சமூக வலைத்தளத்தில் எழுதியிருந்தார்கள், ஈரான் ஸ்ரீலங்கா அரசுக்கு ஆயுதம் கொடுத்தது என்று. அப்போது நான் கேட்டேன், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் டி எயிட்டி ஒன் ரக துப்பாக்கிகளும் சீனாவின்றது. அப்ப சீனா ஆயுத கப்பலை விடுதலை புலிகளுக்கு அனுப்பியதாண்டு. அப்போது அவர்கள் கூறினார்கள், உண்மைதான், இந்திய ராணுவம் கூறினதாம் சீனாவிடமிருந்து விடுதலை புலிகள் ஆயுதத்தை பெறுகிறார்கள் என்று கூறியிருந்தது என்று சொல்லி. ஆனால் சமாதான காலத்தில் விடுதலை புலிகளை ஒரு தேசமாக மதித்து வர்த்தக உடன்பாட்டை மேற்கொள்ள முதலில் வந்த நாடு சீனாதான் அவர்களுடன். அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்ல, அயர்லாந்தை ஏன் கூறுகிறேன் என்றால், ஒரு தேசத்தை அங்கீகரித்து தான் அந்த காவல்துறைக்கு அவர்கள் பயிற்சியை கொடுத்திருந்தார்கள். அப்ப இவ்வாறு இந்த வரலாறுகள் இருக்கு, இதெல்லாம் மறந்து விட்டோம். அப்ப அந்தந்த நாடுகளுடன் தொடர்ந்து நாங்கள் வைத்திருக்கிறோமா உறவுகளை? அந்த நாடுகளுடன் தொடர், ஏனென்றால் இங்கிருள்ளவர்களுக்கு சில பல பிரச்சனை வரும். அயர்லாந்துக்கும் பிரித்தானியாவுக்கும் பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் அயர்லாந்து பிரெக்சிட் கூட அயர்லாந்து இயூடன் தான் நிற்கின்றது. அப்ப அயர்லாந்துடன் போய் கதைச்சால் பிரித்தானியா கோபம் வந்து வந்து விடும் என்று கூட நினைப்பார்கள். அதையெல்லாம் கடந்து நீங்கள் பணியாற்றினால் இவ்வாறான அங்கீகாரத்துக்குரிய ஒரு ஏது நிலையை நாங்கள் எட்ட முடியும்.
நிச்சயமாக நீங்கள் கூறுவது போல் வீட்டில் இருந்தவுடன் கொண்டு வந்து உங்களுக்கு நாட்டை தரப்போவதில்லை. அதற்காக போராட வேண்டும், சரியான வழியில் பயணிக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுவதை நான் ஏற்கிறேன். நேரங்கள், இந்த காலநிலைகள், இந்த சூழல் மாற்றங்கள், உலக ஓட்டத்தில் மாற்றங்கள், இவற்றை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது தமிழ் மக்களுடைய புத்திஜீவிகள் இப்பொழுது வெளியே வந்து இவற்றை கையில் எடுத்து சரியாக பயணிப்பதற்கான ஒரு நேரம் இது, ஒரு சந்தர்ப்பம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். பூகோள அர அரசியல் இந்த நிலையில் ஆஹ் ராஜதந்திர வழிகளில் பெருமளவான நகர்வை பெருமளவான ஒரு நகர்வை நாங்கள் மேற்கொள்ள முடியும். ஆஹ் அதற்குரிய சிறந்த வழிமுறைகளை நாங்கள் தேர் தேர்ந்தெடுத்து ஆஹ் அதற்குரிய கொள்கைகளை வகுத்து அதன் அடிப்படையில் செயற்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இதில் இனி இனி இனிமேலும் காலந்தாழ்த்தாது நீங்கள் கூறியது போல புத்திஜீவிகள், அந்தந்த துறை சார்ந்தவர்கள் இது தொடர்பாக அரசியலை கடந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். அரசியல் வேண்டாம், அதை அரசியல்வாதிகள் பார்த்துக் கொள்ளட்டும். நாங்கள் எங்கள்
இது ஜனநாயகம், இது வந்து ஆயுத போராட்டம் இல்லை, இல்லையா?
ஓ ஜனநாயக போராட்டம். நீங்கள் அரசியல் கடந்து ஒரு தேசத்தின், உங்கள் தேசத்தின் இருப்பு இறமை, உங்கள் மக்களின் இறமை, தேசத்தின் இருப்பு, தேசியம், தேசியம் சார்ந்து நீங்கள் பணியாற்ற முன்வர வேண்டும். அவ்வாறு தேசம் தேசியம் சார்ந்து நீங்கள் பணியாற்றுவீர்களாக இருந்தால் இந்த அரசியல் எல்லாவற்றையும் கடந்து, நான் அரசியல் என்று கூறுவது தாயகத்தில் இருக்கின்ற அரசியல், வெளிநாடுகளில் இருக்கின்ற அரசியல். வெளிநாடுகளிலும் பல நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் அந்தந்த நாடுகளின் அரசியலுக்குள் புகுந்திருக்கிறோமே தவிர அது எங்கட தேசியத்துக்கு உதவாது. நீங்கள் அந்தந்த நாடுகளின் அது அந்தந்த நாடுகளின் அரசியலில் நீங்கள் கலந்து ஏதாவது செய்துட்டு போங்கள், அது பிரச்சனை இல்லை, அது எங்கள் தேசத்துக்கு உதவாது. அதையும் கடந்து அந்தந்த நாடுகளின் அரசியலை கலந்து எங்கள் தேசத்தில் இருக்கிற அரசியலை கலந்து தேசியம் என்று நீங்கள் வரும்போது அந்த தேசியத்தில் யாரும் இணையலாம். நீங்கள் அதில் புத்திஜீவிகள், நீங்கள் எந்தெந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் தேசத்துக்காக ஒரு பங்களிக்கிறீர்கள், பங்காற்றுகிறீர்கள் உங்கள் வாழ்நாளில். அதுதான், அது எப்போதும் உங்களோட உங்களோட வரலாற்றிலும் அல்லது உங்கள் மக்களாலும் போற்றப்படும்.
அதான் உண்மைதான். வரலாற்றில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது என்றால் மனசுத்தியோடு இதய சித்தியோடு செயல்பட வேண்டும், அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும். அதைத்தான் போராளிகள் செய்தார்கள். இது இப்பொழுது உலக ஓட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்றது மாற்றத்தின் ஊடாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மனசுத்தியோடு இதய சித்தியோடு முன்வந்து இந்த புத்திஜீவிகள் செயல்படுவதற்கான நேரம் இது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நானும் உங்களோடு ஒத்துப்போகிறேன். வருவார்கள், அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.